மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற கோடநாடு எஸ்டேட்ல அந்த பங்களாவோட செக்யூரிட்டி ஓம் பகதூர் ஒரு கும்பலால கொலை செய்யப்பட்டிருக்காரு. மேற்கொண்டு உள்ள புகுந்த அந்த கொலைகார கும்பல் ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான விலை மதிப்பு மிக்க கைகடிகாரங்களையும் மேலும் சில அழகு சாதன பொருட்களையும் கொள்ளையடிச்சு சென்றிருக்காங்க. இதுக்கடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய முன்னாள் கார் டிரைவர் கனகராஜ், அவருடைய நண்பர் சயன் உள்ளிட்ட 11 பேர் இந்த கொலை குற்றத்துல ஈடுபட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. முன்னாள் டிரைவர் கனகராஜ் ஏற்கனவே ஒரு விபத்துல பலியாயிட்டாரு. அவரோட நண்பர் சயன் ஒரு விபத்துல காயமடைஞ்சு தற்போது குணமடைஞ்சிட்டு வர்றாரு. அவரோட மனைவியும் மகளும் ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க. இந்த கொள்ளை மற்றும் கொலை வழக்குல ஒரு முக்கிய சாமியாரோட பெயரும் அடிபடுது. அவர்தான் இந்த சம்பவத்துக்கு மூளையா இருந்து செயல்பட்ட ஹவாலா கும்பலோட தலைவனான மனோஜ் சாமியார். இந்த சாமியார் தான் கனகராஜ் மற்றும் சயன் அவர்களுக்கு கூலிப்படையா ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்காரு. அவரை நம்ம காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவர் மேல ஏற்கனவே கேரள மாநிலத்துல கார் திருட்டு சம்பந்தமான 5 வழக்குகளும் மேலும் ஒரு கொலை வழக்கும் இருக்கு. கொலை செய்யப்பட்ட ஓம் பகதூரோட கை கால்களை கட்டி போட்டது இந்த மனோஜ் சாமியார் தான் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்துல இது வரைக்கும் 11 பேர் குற்றவாளின்னு போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் 9 பேரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. தலைமறைவா இருக்கிற அந்த 2 பேரையும் போலீசார் ரொம்பவே தீவிரமா தேடிட்டு வராங்க. கொஞ்ச நாளாவே தமிழ்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனைனாலும் எந்த ஒரு காரணம்னாலும் அதுல ஒரு சாமியாரோட பேர் கண்டிப்பா அடிபட்டுக்கிட்டே இருக்கு. மேற்கொண்டு இந்த வழக்கு தொடர்பான எல்லாரையுமே கைது செஞ்சு அவர்களை நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிப்பாட்டுவோம்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி.